இன்றைய சிந்தனை, அஹ், நீ சூரியனைப் போல பிரகாசிக்க விரும்பினால் முதலில் சூரியனைப் போல எரிய வேண்டும். இது அஹ், புகழ்பெற்ற நம் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ.பி.ஜே. அப்துல் கலாம் அவர்களுடைய சிந்தனை துளிகள். இது நமக்கு எதைய உணர்த்துதுன்னா, உழைப்பினுடைய அர்த்தத்தையும் பெருமையையும் நமக்கு சொல்லுது. இப்போ நம்ம வாழ்க்கையில் எளி எளிதில் கிடைக்கக்கூடிய வெற்றி எப்பொழுதுமே நிலையாக இருக்காது. கடின உழைப்புடனும் முயற்சியுடனும் நமக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி தான் என்றுமே நிலைத்திருக்கும். நம்ம வாழ்க்கையில் நிறைய தடைகள் வரும். அந்த தடைகள் என்பது தோல்விகள் அல்ல. அந்த தோல்விகளை நம்ம என்ன பண்ணக்கூடாது, மதிக்காம, அதாவது ஒரு அஹ், தடையா நம்ம கருதாம வெற்றிக்கான படிகளாக நம்ம அதைய எடுத்துட்டு வாழ்க்கையில முன்னேறணும். அதாவது சூரியன் வந்துட்டு அஹ், மேகங்களை தாண்டி தினமும் நம்மளுக்கு வெளிச்சத்தை தருதல்லவா, அது போல பல தடைகளையும் தாண்டி நம்ம வாழ்க்கையில முன்னேறணும் என்று சொல்லி இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.